தமிழ் திரையுலகில் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருப்பவங்க தான் நயன்தாரா. இவங்க சினிமாவை தாண்டி பல்வேறு தொழில்களையும் செய்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவங்க பெமி நைன்கர் என்கிற நாப்கின் பிராண்டையும் நடத்தி வராங்க. அந்த நாப்கின் கம்பெனியின் வெற்றி விழா மேன்மையில் மதுரையில் நடைபெற்றது. இதில் நடிகை நயன்தாராவும் அவரது கணவர் விக்னேஷ் சிவனும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டாங்க. அந்த விழாவினால் சர்ச்சையிலும் சிக்கினார் நயன்தாரா. தற்போதைய காலகட்டத்தில் எந்த ஒரு ப்ரொமோஷனாக இருந்தாலும் அதில் யூடியூபர்கள் மற்றும் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்களின் பங்கு அதிகம். அந்த வகையில் மதுரையில் நடந்த ஃபெமினைன் விழாவினை ப்ரொமோட் செய்யும் விதமாக அதற்கு சமூக வலைதள பிரபலங்கள் வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த விழாவிற்கு நடிகை நயன்தாரா பிற்பகல் பன்னெண்டு மணிக்கு வருவதாக இருந்ததாம். ஆனால் அவர் அந்த விழாவுக்கு வந்ததோ மாலை ஆறு மணிக்கு. இதனால் ஆறு மணி நேரம் உணவின்றி அங்கிருந்தவர்கள் திண்டாடியிருக்காங்க. நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்த நயன்தாராவிடம் யூடியூபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட முயன்ற போது அங்கிருந்த ஒருவர் அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது என பேசியது மிகவும் ட்ரெண்டாகி கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நயன்தாரா ஃபெமினைன் விழாவில் நடந்தவற்றை விமர்சித்து இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலமான அடிப்பொல்லி புட்டி என்பவரிடம் பதிவிட்டிருந்தார். பின்பு நயன்தாரா தரப்பிலிருந்து அழைத்து அவரிடம் அந்த வீடியோவை டெலீட் செய்ய சொன்னாங்களாம். டெலீட் செய்தால் பணம் தருவதாகவும் கூறி பேரம் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த யூடியூபர் அதை டெலீட் செய்ய மறுத்துவிட்டாராம். பின்னர் இன்ஸ்டாகிராமில் முறையிட்டு அந்த நபர் பதிவிட்ட வீடியோவுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து அதை டெலீட் செய்ய வச்சிருக்காங்க. விமர்சனம் வைத்ததற்கு தன்னிடம் உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி நயன்தாரா செய்துள்ள இந்த செயலை வெளிச்சம் போட்டு காட்டிய அந்த யூடியூபரின் தைரியத்தை பலரும் பாராட்டி வருகின்றிருக்காங்க. பொதுவாக சினிமா துறையில் இருக்க எல்லாருமே வந்து சாதிப்பாங்களா அப்படின்னு கேட்குறேன் தாண்டி நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமா துறையில் வந்தாங்க. எல்லாரும் ஒத்துக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் சாப்பிடாம ஒருத்தன் வெயிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை விட கழட்டுற வேலை உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே அதுதான் உண்மை. ஏன்னா இவங்களோட ப்ரொமோஷனுக்கு அவங்க வந்திருக்காங்க. நியாயப்படி பார்த்தா இவனுங்களை தான் செருப்பு கட்டி அடிச்சிருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு வராங்க அப்படின்னா நீ காசு சம்பாரி சம்பாதிக்கல, ஆனால் உன்னோட மரியாதை இழந்துட்டு நீ அங்கே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாருமே வந்து எல்லா இன்ஃப்ளூயன்சரையும் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அதில் ஒரு யூடியூபர் மட்டும் உண்மையை எடுத்து போட்டு இப்போ வந்து ஃபேமஸ் ஆகிட்டுருக்காரு. அவருக்கு வந்து நிறைய தரப்புல சப்போர்ட்டாக வந்துட்டு இருக்கு. என்னடா காசு கொடுத்தாலும் வேணான்னு சொல்கிறான், யாரா இவன் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த யூடியூபரை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. காசு மூலிமா என்ன வேணா பண்ணலாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது நயன்தாரா செய்த இந்த செயலை வச்சு நம்ம கண்டிக்கலாம். இவன் வேற கூட இருந்து டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி விக்னேஷ் சிவனும் கூட இருந்து இவன் ஃபுல்லாக வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸாக இறங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை தான் பார்க்கணும். அந்த பிஸ்னஸில் செலிபிரிட்டி இமேஜை கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது மக்களுக்கு போய் சேருமா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. லாஸ்ட் டைம் இப்படி தான் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து விட்ட படங்கள் மூலியமாக அது ப்ரொமோட் ஆகி அது வேலை விட்டாச்சு. ஒருவேளை இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாரோட சிந்தனையும் இருக்குது. ஆனால் உண்மையிலே இந்த நயன் பிராண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை யூஸ் பண்ணவங்களாம் தெரியும். நயன்தாரா முகத்தை பார்த்து வாங்குறவங்களை தாண்டி இது வாங்கினா உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதை தாண்டி நயன்தாரா செய்த இந்த செயல் வந்து கரெக்டாக இல்லையா, பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு வந்து தப்பா ரைட்டான்றதை கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.